அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சாத்திர குரூப்பில் இருக்கவங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? விழா ஆரம்பம் ஆயிருச்சு. எல்லாம் மக்கள் வந்து போய் கொண்டு இருக்காங்க. எல்லாம் சைடில் பேனர்லாம் போட்டிருக்காங்க. எல்லாம் மக்கள் வர போக இருந்துகிட்ருக்காங்க. மேடையில் எல்லாம் மக்கள் வரப்போ ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து இப்போ கண்காட்சின்னு சொன்னாங்க, அதான் மேலே போய் பார்க்கலான்ட்டு. மக்கள் திரளாக வந்துட்டுருக்காங்க. நிறைய எக்ஸிபிஷன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு பிள்ளைங்களும் ஒவ்வொரு விதமாக பண்ணியிருக்காங்க. தாயிஃபு, மீனா, கௌபத்துல்லா பிள்ளைங்க சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அப்படியே மதீனா மாதிரி தொழுகிறதுக்கு. தொழாதவங்க கபரோட வேதனை இப்படி தான் இருக்குமா? தொழுறவங்களுக்கு அழைப்பு கொடுத்து தொழுவாதவங்களுக்கு இந்த தண்டனை. ஒவ்வொருத்தவங்க தொழுவாத நிலையை இருக்கவங்களுக்கு என்னென்ன பாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி விவரிக்கிறாங்க. யூசுப் நபியை பற்றி கிணறு, அப்புறம் அபாபில் பறவை, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல் கட்டினது, மலை, மூசா அலைஹிஸ்ஸலாம்.
இதெல்லாம் என்னதுன்னா
அடுத்து கஃன் துணி எப்படி முறையிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
எப்படி இதெல்லாம்?
போதைப் பொருளுக்கு அடிமையாகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. மையத்தை நிப்பாட்டுறதுலேருந்து அடக்கம் பண்ணுற வரைக்கும் என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நரகத்தில் பாம்பு தேள் எல்லாம் இருக்கும். சொர்க்கத்தில் மரம் செடி கொடிலாம் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு இதும் ஒவ்வொரு விளக்கமாக சொல்கிறாங்க. நரகத்தில் தேள் இருக்கும், பாம்பு இருக்கும், பூரா இருக்கும். சொர்க்கத்தில் மரம் இருக்கும், செடி இருக்கும். எக்ஸ்பிளைன் பண்ணுப்பா. சொர்க்க தீனியாத் பள்ளியா? இந்த மக்கா தீனியாத் பள்ளி. சொர்க்கத்தை பற்றி சொல்லுப்பா, சொர்க்கத்தை பற்றி சொல்லு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சரி,
யாருமே சிந்திக்க முடியாத அளவு மிகப்பெரிய ஆறுகள், நதிகள், மரம், செடி, கொடிகள். நாம் செய்ய வேண்டியவை அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியவற்றை செய்ய வேண்டும். அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்ததை விட்டு நீங்க வேண்டும். ஹலாலான விஷயங்களை செய்ய வேண்டும். ஹராமான விஷயங்களை செய்யக்கூடாது. தாய் தந்தை, உற்றார் உறவினர், நண்பர்கள் அனைவரையும் மதிக்க வேண்டும். அவர்களை சீ என்று சொல்லக்கூடாது. சீ என்று சொன்னால் நரகம். பூமியின் மீது ஆணவத்தோடு நடந்து கொள்பவர் சொர்க்கத்திற்கு செல்ல மாட்டார்கள். துர்குணம் கொண்டவரும் சொர்க்கத்திற்கும் செல்ல மாட்டார்கள்.
நரகத்தை பற்றி சொல்லுங்கப்பா.
நரகம் என்பது மிகப்பெரிய நெருப்புச்சாலை. விஷம் அதிகம் கொண்ட நெருப்புகள், விஷம் அதிகம் கொண்ட விலங்குகள், செடிகள், கொடிகள், விஷ செடிகள், எரிமலைகள் இன்னும் உள்ளன. இவை ஒவ்வொரு பாவத்திற்கும் ஒவ்வொரு தண்டனைகள் வழங்கப்படும். தீய விஷயங்கள் அல்லாவிற்கு இணையாக மற்றவர்களை வணங்குதல், பொய் சொல்லுதல், ஏமாற்றுதல், தர்மம் செய்ததை சொல்லி காட்டுதல், திருடுதல், கடன் வாங்கிவிட்டு திரும்ப தராமல் இருத்தல், பெற்றோர்களை சீ என்று சொல்லுதல், எதிர்த்து பேசுதல், இதை போன்ற விஷயங்களை செய்து கொண்டே இருந்தால் நாம் நரகத்திற்கு சென்று விடுவோம்.
மாதிரி பல தரப்பட்ட மக்கள் பல இது பண்ணியிருக்காங்க. மனிதர்கள் எல்லாம் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமாக பண்ணியிருக்காங்க.
அப்புறம் எப்படி பேசுகிறான்?
ஜனாசா குர்ஆன் வந்து சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லுமா, அதாவது குர்ஆன் ஓதுங்கிறான்னு சொல்கிறாங்க. செல்போனை பயன்படுத்தி இளைய தலைமுறையை பாதுகாப்போம்.
செல்ஃபோனை அதிகமாக பயன்படுத்தக்கூடாதுங்கிறாங்க. இரவில் தூங்குற போது ரொம்ப நீண்ட நேரமாக பார்த்துட்டு இருக்கிறது, இது மாதிரி கையில் கட்டிட்டு பார்க்கக்கூடாது. இன்னும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. மதீனா, மக்கா, ஃபிரௌனோட வரலாறு, குர்ஆனில் கூறப்பட்ட பழங்கள், அத்தி பழத்தை பற்றி சொல்கிறாங்க, மாதுளை பழம் சாப்பிட சொல்கிறாங்க, பேரிச்சம்பழம் சாப்பிட சொல்கிறாங்க, திராட்சை பழம் சாப்பிட சொல்கிறாங்க. இது மாதிரி பலதரப்பட்ட மக்கள், சிலந்தி கூடு, இஸ்லாத்தின் பர்லுகள் 5, தொழு செய்கிறது சுன்னத்து, சொர்க்கத்தில் தேனாறு இருக்கும், மதாறு இருக்கும், பாலாறு இருக்கும், சொர்க்கத்தோட மாளிகை, இது மாதிரி பல தர இது பண்ணியிருக்காங்க. பரவாயில்ல, மாஷா அல்லாஹ். 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஓதுறாங்க. 17 மாணவிகள் இன்னைக்கு பட்டம் வாங்குறாங்க. பெண்கள் அணியக்கூடாது என்னென்ன சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து அணியக்கூடாது பெண்கள். பெண்கள் ஹிஜாபோட தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. மக்கள் ஒரு விழிப்புணர்வாக இருக்க ஒவ்வொரு பிள்ளைங்களும் ஒவ்வொன்றும் பண்ணியிருக்காங்க. மாஷா அல்லாஹ். கௌபத்தில் பெருசாக நம்ம பிள்ளைங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா தர்மாக்கோலில் பல நாட்கள் இருந்து முயற்சி செஞ்சு சிரமப்பட்டு ஒவ்வொன்றும் பண்ணியிருக்காங்க. நல்லா பண்ணியிருக்காங்க, பரவாயில்ல.
لو أنزل القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون.
هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات وما في الأرض وهو العزيز الحكيم. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
ப்ரோக்ராம் 4 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு. கிராத் ஓதி முடிச்சிட்டாங்க. அடுத்தடுத்த நிகழ்ச்சி நடக்கும்.
கீதம் இசைப்பதற்காக மாதி அலி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
சாப்பாடு வேலை நடந்துகிட்ருக்கு. 2000 பேர்த்துக்கு ஆக்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் துவா செய்யும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
என் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருப்பாங்க அப்படின்ட்டு. ஆனா இன்றைய காலகட்டத்துல எப்படி எப்படி மாறி இருக்கு இந்த காலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஒரு நாள் வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வந்து அல்லாஹ் கிட்ட துவா கேட்கறாங்க, யா அல்லாஹ், என்னோட கணவனை தவிர வேற யாருக்கும் நான் அழகா இருக்க தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து துவா கேட்கறாங்க. அப்ப அந்த காலத்துல அவங்க வந்து அந்த மாதிரி துவா கேட்டிருக்காங்க. அப்ப இந்த காலத்துல இருக்க பெண்கள் எப்படி துவா கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்ப இருக்கிற பெண்கள்லாம் வந்து ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் அந்த மாதிரி எல்லாத்தையும் மூழ்கி போயிருக்காங்க. அரைகுறை ஆடை அந்த மாதிரி போட்டுக்கிட்டு நறுமணம் பூசிக்கொண்டு போறவங்க வந்து நரகத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, நான் வந்து விண்ணுலக பயணத்துல இருக்கும் போது நான் நரகத்தை எட்டி பார்த்தேன். அப்ப வந்து அந்த நரகத்துல அதிகமா பெண்கள் தான் இருக்காங்க அப்படின்னாங்க. அப்ப நம்ம எப்படி எவ்வளவு வந்து பாதுகாப்பா இருக்கணும்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஹிஜாப் போடுறதுக்கு சேஃப்டிக்கான இது ஒரு எக்ஸாம்பிள். சாக்லேட் கவரோட இருந்துச்சுன்னா எவ்வளவு சேஃப்டி, பேக்ல நல்லா நீட்டா இருக்கும். அது கவர் போடாம இருக்கும் போது நம்மளுக்கே ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கும்ல, அது நம்ம விரும்ப மாட்டோம். எது விரும்புவோம்னா சாக்லேட் வித் கவர் தான். அதனால ஹிஜாப் போடுறது வந்து ஒரு ஹிஜாப் போடுறதுனால ஒரு பாதுகாப்பு. அந்த தராசுல வந்து ஒரு பெண் வந்து